ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ odishaவில் bhubaneswarல தாங்க இருக்கோம். வாங்க bhubaneswar எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
odishaவில் அப்படியே bhubaneswarல அப்படியே ஒரு வில்லேஜுக்குள்ளே அப்படியே நடந்து போயிட்டுருக்கோங்க. bhubaneswarல அப்படியே வில்லேஜில் ஒரு வில்லேஜில் அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் நிறையா கேன்சல் ஆகிட்டே இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. நெக்ஸ்ட் ஒரு பார்க்குக்கு போகிறோம். அதுக்கப்புறம் என்னென்னு பிளான் பண்ணுவோம். இப்போதைக்கு odisha bhubaneswarல இருக்கோம், பார்க்கில் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் உள்ளே வந்தாலே ஃபுல் வில்லேஜுங்க, சூப்பராக இருக்குது. இங்கே லோக்கல் மார்க்கெட் இருக்குது பாருங்களேன். அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே bhubaneswarல அப்படியே போயிட்டுருக்கோம். பக்கத்தில் Park Park வந்துட்டோங்க. பக்கத்து park Odisha staff selection commission unit two bhubaneswar. இது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனா என்ன ஸ்டாஃப்னு தெரிலங்க. போய் கேட்டுருவான். எதுக்கு Park ஃபவுண்டேஷன் மூலிமா ஏதோ ஃபுட்டு கொடுக்குறாங்க. பிஜா பட்நாக் ஃபவுண்டேஷன். வாங்க odisha போயிட்டு அந்த Park எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Indira Gandhi Park வந்துட்டோங்க.
அப்படியே இங்கே நடந்து போகும்போது சூப்பராக இருக்குங்க. வெளியில் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் க்ரீனிஷாக இருக்குது. சூப்பர் மெயின்டெனன்ஸு, வேறு லெவலில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பா சூப்பராக Park அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குங்க அந்த Park. ஆனால் வேறு லெவல் அல்டிமேட் சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த இடம்லாம். ஓ அழகான ஒரு இயற்கை, வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் இந்த Park Indira Gandhi Park பாருங்க, ஏகப்பட்ட பேர் வாக்கிங் ஜாக்கிங் போயிட்டுருக்காங்க. நல்லா இருக்குல்ல இதெல்லாம். ஊ நல்லா இருக்குங்க இதெல்லாம், சூப்பராக இருக்குது. இந்த Park நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இதுதான் இந்திரா காந்தி சீட்டு டேமேஜ். இது நல்லா இருக்கே, சூப்பராக இருக்குங்க. இந்த சீட்டில் உட்காந்துருந்தா சூப்பராக இருக்கும்.
அப்படியே சுற்றி காமிக்கிற பாருங்களேன். Indira Gandhi Park. ஏகப்பட்ட பேர் வாக்கிங் ஜாக்கிங் போயிட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் நல்ல மெயின்டெனன்ஸ்ங்க. கோல்ஃப் கிரவுண்ட் மாரி இருக்குது. அக்குப்ரெஷர் தெரப்பி ஜிம் மாதிரி உள்ளதுங்க. சூப்பராக அந்த பார்க்கில் ஜிம் செட்டப்லாம் வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குங்க. அக்குப்ரெஷர் நல்லா இருக்குங்க. அக்குபஞ்சர் தெரப்பி கல் மாதிரி வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. அப்படியே இதை கால் வச்சுருக்காங்க ஒரு மாதிரியா அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி உள்ளதுங்க. கூழாங்கல்ல வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரியாக வலிக்கிற மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்குங்க. இங்கே ஒரு அக்குபஞ்சர் தெரப்பி வச்சுருக்காங்க. Plus open gym, open gym நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. இ டாய்லெட்ஸ் அவைலபிள். இங்கே இ டாய்லெட்டும் அவைலபிளாக இருக்குது. ஹேண்டிகேப்டாக எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இங்கே சில்ட்ரன்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கான இடம் இருக்குது. சூப்பரான புல்வெளிங்க, சூப்பரான புல்வெளி. ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். சில்ட்ரன்ஸ் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதே டாய்ஸ்லாம் இருக்குது. சூப்பரான சிட்டிங் ஏரியா மாதிரி ரெடி பண்ணாங்க. பெரிய காடுங்க. ஏதோ சின்ன மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் இது சரியில்லை. மழை துளி மழை துளி விண்ணில் சங்கமம் அப்படியே இருக்கு பாருங்க. தண்ணி சொட்ட சொட்ட இருக்குங்க. இப்போ தான் மழை பெஞ்சிச்சு, அதான் ஸ்டாச்சு ஒன்று இருக்குது.
என்ன லொக்கேஷன் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. வேறு statue, play area, water body, gazebo, toilet, drinking water, open gym, gymnasium. சூப்பராக இருக்குது பாருங்க இந்த park, Indira Gandhi park, flag, Indian flag. வாங்க அப்படியே நெக்ஸ்ட் பிளேஸ் போக போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். இதெல்லாம் பார்க்கிங் ஏரியா. இங்கே Park முடிச்சுட்டு எனக்கு நெக்ஸ்ட்டு ஒரு டெம்பிள் போக போகிறாங்க. இது bhubaneswarலேயே ஃபேமஸான டெம்பிள், அங்கே தான் போக போகிறோம்.
இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.